வந்துட்டு அது எப்படி அது எதுக்காக பேசினாருன்னு தெரியல. அது ஒண்ணு வந்துட்டு அது அண்ணனே அதுக்கு நிறைய பதில் கொடுத்துட்டாரு. நான் பதில் கொடுக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். இதுக்கு வந்து நான் பதில் சொல்றதுக்கும் நான் தகுதியா இல்லாதவன் நினைக்கிறேன். அண்ணன் தான் இதுக்கு பதில் சொல்லணும். ஆனா அவர் மூத்தவர் அண்ணன் இருக்கனால அதுக்கு பதில் சொல்லணும். எதுக்காக இவர் இப்படி பேசினார்? இப்போ வந்துட்டு நானே சொல்றேன். இப்போ கோயம்புத்தூர் ஐபிஎஸ் அவர் பேர் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. இப்போ வந்துட்டு எங்க திருப்பூர் ஐபிஎஸ் மாவட்ட கண்காணிப்பாளர் அவர் பேர் உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. நான் என்ன இது எப்படி எடுத்துக்கிறேன்னா, இவர் வந்துட்டு ஒரு புகழுக்காக, அதாவது நம்ம பேர் தெரியணும், ஐபிஎஸ்ன்னு தெரியணும், இதுன்னு தெரியணும். பிரிவினைவாத இயக்கம்னா ஆமா, நம்ம பொறுப்பாளர்களே நம்ம அண்ணனோட தளபதிகளுக்கும் அதுக்கு விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஆமா, நாங்க தமிழர், நாங்க சாதி மதம் இல்லாம நாங்க ஒற்றுமையா தமிழர்களா இணைகிறோம். ஆமா, நாங்க பிரிவினைவாதிகள் தான். அதுல இருந்து நாங்க தமிழர்களா பிரிகிறோம், அதனால நாங்க பிரிவினைவாதிகள் தான். சாதி மதம் போதை ஒருத்தவங்க வேணும்னு சொல்றாங்க, நாங்க வேணான்னு சொல்றோம், அது பிரிவினைவாதம் தான். ஆமா, நாங்க பிரிவினைவாதிகள் தான் அப்படின்னு இது வந்துட்டு அவர் வந்துட்டு அவர் புகழுக்காக, அவர் வெளிச்சம் தெரியணுங்கிறதுக்காக ஒரு திராவிட கைக்கூலியா இருந்து செயல்படுறாரு. அவர் எதுக்காக செயல்படுறாருன்னு நான் சொல்றேன். அண்ணன் வந்துட்டு உள்ள என்ன சொன்னாங்கன்னா, முதல்ல வந்துட்டு இந்த நிகழ்ச்சி எதுக்காகன்றதை சொல்லிடுறேன், அப்புறம் அண்ணன் என்ன சொல்றாங்கிறத சொன்னாங்கிறத சொல்லிடுறேன். முதல்ல இப்ப இருக்கிற அரசியல் சூழல்ல மாணவர்கள் இளைஞர்களோட பங்கு முக்கியமா இருக்கு, அவங்களோட வாக்கு முக்கியமா இருக்கு, அவங்களோட உரிமைகள் முக்கியமா இருக்கு. அந்த உரிமைகள் அந்த அண்ணன் தொடர்ச்சியா வந்துட்டு ஒவ்வொரு மேடையிலையும் இளைஞர்களுக்காக, மாணவர்களுக்காக, இந்த தமிழ் சமூகத்துக்காக பேசிட்டு வர்றாரு. இப்போ வந்துட்டு இப்ப இருக்க அரசியல் சூழல்ல நடிகர்கள் கட்சி தொடங்கி அவங்க பின்னாடி வந்துட்டு ஒரு கொள்கையே இல்லாம அவங்க பின்னாடி போக ஆரம்பிச்சதன் விளைவா இப்ப வந்துட்டு என்ன பண்றாங்க, இவங்களை அப்படி மாறி போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இப்ப வந்துட்டு என்னன்னா இந்த நிகழ்ச்சி நடந்துச்சு. அதாவது இப்ப வந்துட்டு ஒவ்வொரு மாணவர் இப்ப ரசிகனா போனதோட இப்ப அவங்க வந்துட்டு இந்த இடத்துக்கு வந்துட்டு இப்ப அண்ணன் வந்துட்டு ஆடு மாடு மேய்த்தல் அரசு பணி, அப்புறம் வந்துட்டு இந்த மது போதையை எப்படி ஒழிப்பீங்க, கனிம வள கடத்தலை எப்படி நிறுத்துவீங்க இப்படிங்கிற மாதிரி அண்ணன் மேடையில பேசிட்டு போயிடுவாரு. அண்ணன் மேடையில பேசிட்டு மட்டும் போயிடுவாரு. அதை நம்ம அதை கேட்டே வந்துட்டு அத்தனை லட்சம் மாணவர்கள் இளைஞர்கள் அவர் பின்னாடி நாங்க போய்கிட்டு இருக்கோம். இப்போ வந்துட்டு அந்த அவர் பேசுறதுல வந்துட்டு மாணவர்களுக்காக மாணவர்களுக்குள்ள ஒரு கேள்வி எழும் பாத்தீங்களா, இது எப்படி சாத்தியம், இது எப்படி நடக்கும், இதை வந்துட்டு மாணவர்கள் வந்துட்டு அண்ணன்ட்ட கேட்டு அதுக்கான பதில பெறணும்னு நினைச்சிருப்பாங்கல்ல, அதுக்கான ஒரு நிகழ்வு தான் இந்த நிகழ்வு. இப்போ வந்துட்டு நாங்க எல்லாருமே இந்த நிகழ்வுக்காக வெளி ஊர்கள்ல இருந்து, இப்ப நான் வந்துட்டு விராலிமலை தொகுதியில இருந்து வந்திருக்கேன், புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை தொகுதியில இருந்து வந்திருக்கேன். நான் கேட்ட கேள்வி என்னன்னா, அண்ணன் வந்துட்டு எல்லாமே சரிதான், இது வரைக்கும் ஒவ்வொரு தேர்தலில் ஒவ்வொரு யுக்தி வச்சு வந்திருக்கிறாரு, இது வரைக்கும் 36 லட்சம் வாக்கு வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியா வந்துட்டார் அண்ணன். நான் கேட்ட கேள்வி என்னன்னா, இப்ப வந்துட்டு இப்ப நீங்க பேசுறீங்கன்னே, இப்ப எல்லாமே பண்றீங்கன்னே, உங்க பின்னாடி எல்லாரும் வராங்க, வாக்கு அதிகரிச்சுக்கிட்டு தான் வருது. ஒரு சில மக்கள் உங்களுக்கு இப்ப அடுத்த தேர்தல் வர இருக்கு, நாம் தமிழருக்கு வாக்களிக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த சமயத்துல இந்த திராவிட தேசிய கட்சிகள் என்ன பண்றாங்கன்னா, அண்ணன் பேசின ஒரு 30 வினாடி 15 வினாடி காணொலி எடுத்து சீமான் இப்படிப்பட்டவர் இப்படிப்பட்டவர்னு மாணவர்கள் இளைஞர்களா தப்பா வழி நடத்துறாரு அப்படின்னு சொல்லி ஒரு கண்ணோட்டத்துக்கு கொண்டு போயிடுறாங்க. அந்த கண்ணோட்டத்துக்கு கொண்டு போயிடுறாங்க. கண்ணோட்டத்துக்கு கொண்டு போனோடனே கண்ணோட்டத்துக்கு கொண்டு போயிடுறாங்கன்னு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்படின்னு சொல்றதுல வந்துட்டு இப்படி எல்லாம் இப்ப 15 வினாடி 20 வினாடி வச்சுட்டு இப்படி எல்லாம் சொல்றாங்களேனே, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க, அவங்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு நான் கேட்டப்ப அண்ணன் சொன்னது என்னன்னா, இல்ல இல்ல அது தப்பு, வந்துட்டு இன்ன வரைக்கும் நம்மளுக்கு மக்கள் வந்து வாக்கு செலுத்திக்கிட்டு இருக்காங்க. ஒரு கொள்கையோட இந்த தமிழ் சமூகம் எப்படியாவது சாதி மத அடக்குமுறை ஒடுக்குமுறை, பெண்ணிய அடிமைத்தனம், மது மத போதை, இது ஏதுமற்ற ஒரு தூய சமூகத்தை உருவாக்கணும்னு அண்ணன் பேசிக்கிட்டு வர்றேன். அந்த பேசிக்கிட்டு வர்றதுலதான் இந்த மாதிரி வாக்கெல்லாம் செலுத்தி இருக்கிறாங்க. அந்த வாக்கு செலுத்தினதுல வந்துட்டு இப்ப நான் என்னன்னா, இப்ப 2026 தேர்தல் யுக்தி என்னன்னா, மக்கள் உறுதியா நம்மள நம்புவாங்க. அப்படி யாரும் வெட்டி ஒட்டி பரப்ப முடியாது. விமர்சனம் வந்துட்டு நம்ம விமர்சனமா எடுத்துக்காம அதை ஒரு படிக்கல்லா எடுத்து நம்ம நகரணும் அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சொல்லியிருக்கிறாங்க. இப்ப நம்ம வந்துட்டு இப்ப கனிம வளத்தை சுரண்டானே, இதை எப்படி தடுக்கிறது அப்படின்றத இங்க ஒரு படம் போட்டு காட்டுவேன். இப்ப வந்துட்டு ஒரு தேர்தல்ல இப்ப கோயம்புத்தூர்ல இந்த ஒரு இடத்துல போட்டு வாக்கு கேட்க போனாங்கன்னா, இப்ப நான் வந்துட்டு ஒரு LED screen திரை போட்டுருவேன். திரை போட்டதுல இருந்துட்டு இது மாதிரி லஞ்ச ஊழலை எப்படி ஒழிக்கணும், அது மாதிரி நான் இங்க ஒரு படம் போட்டு இப்படி காட்டுவேன். இப்போ வந்துட்டு மது மத போதைய எப்படி ஒழிக்கணும்னா இங்க ஒரு படம் காட்டுவேன். இப்போ கனிம வள சுரண்டானே, இது எப்படி நான் ஒவ்வொரு படமா இப்படி நான் போட்டு காட்டுறதுல வந்துட்டு மக்கள் அப்ப நம்புவான்ல, நான் திரையில வந்துட்டு உண்மையா தானே காட்டுறேன், இங்க நடந்ததை காட்டுறேன்ல. இப்ப சாதி மத கொலைகள் நடக்குது, அதை எப்படி எப்படி எல்லாம் நடக்குது, அதை எப்படி எல்லாம் தீக்கலாம் அப்படிங்கிறதுல வந்துட்டு இங்க போட்டு காட்டுவாங்கல்ல, அதுல வந்துட்டு மக்கள் உறுதியா என்னை நம்புவாங்க, உறுதியா எனக்கு வாக்கு செலுத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சி அவ்வளவு சிறப்பா இருந்துச்சு. இந்த நிகழ்ச்சிக்காக ஒரு மாணவர்கள் இப்ப நாங்க வந்துட்டு சும்மா அண்ணனை பார்க்க போறோம் வர்றோம், ஒரு புகைப்படம் எடுக்கிறோம் வர்றோம், எங்களுக்கான உரையாடுற வாய்ப்பை கொடுத்த அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு எனது மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி.
விஜய் அவர்கள் வருகையினால அண்ணனுக்கு இளைஞர்கள் வாக்கு குறையுன்ற மாதிரி சில பேர் சொல்றாங்க.
அதுதான் அதுக்கான விளக்கமும் கேள்வியா மத்தவங்க வச்சாங்க, மற்ற என்னை மாதிரி மற்ற மாணவர்களும் வச்சாங்க. அதுக்கான விளக்கத்தை அண்ணன் தெளிவா கொடுத்தாங்க. அதாவது எப்படின்னா, அப்படி பின்னாடி போறதுல வந்துட்டு அண்ணன் முழுமையா பேசிக்கிட்டு வர்றதுல அந்த கொள்கை கோட்பாடு இதெல்லாம் இருக்குது. அது வந்துட்டு ஒரு எப்படி சொல்றதுன்னா வந்துட்டு அதை இப்போ எடுத்துக்காட்டுக்கு சொல்ல போனா கேரளாவில் ஒரு விஷயம் நடந்துச்சுன்னு இப்ப அண்ணன் பேசுறப்ப சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, ஒரு நடிகர் வந்துட்டு கட்சி தொடங்க போறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மேடையில வந்துட்டு சொல்லிடுறாரு. இல்ல இல்ல நீங்க உட்காருங்க நீங்க உட்காருங்கன்னு சொல்லிட்டு செருப்பை தூக்கி அடிக்க ஆரம்பிச்சாங்க. எங்க நடந்துச்சுன்னா கேரளாவில் நடந்துச்சுன்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விஷயம் சொல்றப்ப ஒருத்தர் நடிகர் வந்துட்டு ஒரு கட்சியில இருக்காரு. கட்சியில இருக்கப்ப பேசிக்கிட்டு இருக்கப்ப அவர் பேசிக்கிட்டு இருக்கப்ப நீ பேச வேணாம், நீ உட்காரு நீ உட்காரு நீ உட்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவரை பேச சொல்லு அவரை பேச சொல்லுன்னா அந்த கட்சியோட தலைவரை சொல்றாங்க. அந்த மாதிரி தான் இங்கேயும் இங்க வந்துட்டு திரைக்கவர்ச்சி அவரு புகழ்பெற்ற நடிகரா இருந்தாலும் அவர் புகழ்பெற்று இருந்தாலும் வந்துட்டு மக்கள் வந்துட்டு இப்ப எங்களை மாதிரி மாணவர்கள் இங்க குறைஞ்சபட்சம் நாங்க வந்திருக்கோம். இதே மாதிரி நிறைய மாணவர்கள் இருக்காங்க. கொள்கை கோட்பாடு அவங்களுக்கு நம்மளுக்குன்னு இந்த மாதிரி அரசு அமையணும், நமக்குன்னு இந்த மாதிரி அரசு இருக்கணும்னு அவங்கவுங்க நினைச்சு அவங்க வாக்கு செலுத்துவாங்க. அதான் அண்ணன் 2026 நம்ம களம் 2026 புதிய புதிய படைப்பும் அரசியல் வரலாறு அப்படிங்கிற மாதிரி அண்ணன் அந்த படம் போட்டு காட்டுறதுல மாணவர்கள் வந்துட்டு மாறி நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துவாங்க.
நேற்று Varun IPS அவர்கள் வந்து நாம் தமிழர்.